கோயம்புத்தூர் டெவலப்ட் ஏரியால இன்வெஸ்ட் பண்ண ஒரு பக்காவான லேண்ட் தேடி இருக்கீங்கன்னா இந்த வீடியோ உங்களுக்கு தாங்க. இந்த ஃபார்ம் லேண்ட் எங்க இருக்கு, என்னென்ன அமினிட்டிஸ்லாம் தராங்கன்னு டீடைலா சொல்றேன். இந்த வீடியோ ஃபுல்லா பாருங்க. ஏழு ஏக்கர்ல இருக்க இந்த ஃபார்ம் லேண்டை டுவெண்ட்டி ஃபோர் பிளாட்டா பிரிச்சு ஒரு பிளாட்டுக்கு மினிமம் டுவெண்ட்டி ஒன் சென்ட் வச்சு கொடுக்குறாங்க. இதுல தென்னை மரம், சப்போட்டா, மாமரம், கொய்யா மரம்னு சொல்லி twenty plus types of fruit trees வச்சு நீட்டா பராமரிச்சுட்டு வராங்க. ஒவ்வொரு மரத்துக்கும் டியூப் வச்சு நீர்ப்பாசன வசதி கொடுக்குறாங்க. போர்வெல் கனெக்ஷன் இருக்கனால வாட்டர் இஷ்யூ இருக்கவே இருக்காது. டுவெண்ட்டி ஃபீட் ஹைட்ல பெரிய தண்ணி தொட்டியுமே வச்சிருக்காங்கப்பா. இது மட்டும் இல்லாம E B line, solar street light ஃபெசிலிட்டியுமே இருக்கு. தேர்ட்டி ஃபீட்ல பேவர் பிளாக் ரோடு போட்டிருக்காங்க. நார்மலா ஃபார்ம் லேண்ட் சேல் பண்ணா என்ன பண்ணுவாங்க, ஒரு தரிசு நிலத்தை பிளாட் பிளாட்டா போட்டு சேல் பண்ணுவாங்க. ஆனா இங்க ஒவ்வொரு பிளாட்டுக்கும் செப்பரேட் சேஃப்டி ஃபென்சிங் வச்சு நீட்டா அலைன் பண்ணி கொடுக்குறாங்க. அதை நீங்க வியூவா பார்த்தாலே தெரிஞ்சுக்கலாம். Twenty four bar seven security சர்வீஸுமே இருக்கு. இபி லைன், வாட்டர் ஃபெசிலிட்டிலாம் இருக்கனால இமிடியேட்டா நீங்க வீடு கட்டினாலும் ஃபைவ் செட்ல கட்டிக்கலாம். இந்த லேண்ட்ல இருந்து ஃபைவ் கிலோமீட்டர் சரௌண்டிங்லயே வியான்வின் institution, Marine college, polytechnic college, Hindustan institution, Karpagam medical college எல்லாமே இருக்கு. இவ்வளவு ஃபெசிலிட்டி உள்ள இந்த ஃபார்ம் லேண்ட் எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா கோயம்புத்தூர் ஒத்தக்கால் மண்டபத்துல இருந்து ஃபைவ் கிலோமீட்டர்லயும் உதவும் கரங்கள்ல இருந்து நாலு கிலோமீட்டர்ல தாங்க இருக்கு. இந்த Metro fruit Bae two point O ப்ராஜெக்ட்ல ஒரு சென்டோட price two lakh seventy five thousand quote பண்றாங்க. நம்ம பேஜை ஃபாலோ பண்ணிட்டு போனீங்கன்னா two lakh sixty nine thousand K கொடுப்பாங்க. அப்படி பார்க்கும்போது ஒரு ஸ்கொயர் ஃபீட் அறுநூத்தி இருபது ரூபாக்குள்ளே வருது. முக்கியமா கோயம்புத்தூர் டு பொள்ளாச்சி என்ஹெச்ல இருந்து நம்ம ஃபார்ம் லேண்டுக்கு ஜஸ்ட் ஃபைவ் மினிட்ஸ்ல ரீச் ஆயிடலாம். அது மட்டும் இல்லாம வெஸ்டர்ன் ரிங் ரோடு இங்க இருந்து ஜஸ்ட் எயிட் ஹண்ட்ரட் மீட்டர்ஸ்லேயே வரப்போகுது. சோ ஃபியூச்சர்ல இதோட பிரைஸ் எகுருங்க. இன்வெஸ்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு இது ஒரு பக்கவான ஆப்பர்ச்சுனிட்டியா இருக்கும். வர சண்டேக்குள்ள புக் பண்றவங்களுக்கு சர்ப்ரைஸான கிஃப்ட் ஒன்று காத்திருக்கு. சோ ஸ்கிரீன்ல தெரிய நம்பருக்கு கால் பண்ணி விசிட் பண்ணி புக் பண்ணிக்கங்க. இந்த Metro fruit Bae two point O project metro city developers தான் பண்ணி தராங்க. இவங்களுக்கு ஃபிஃப்டீன் இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு. தேர்ட்டி பிளஸ் அப்கமிங் ப்ராஜெக்ட் ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. சோ தாராளமா நம்பி வாங்கலாம்.